வடகிழக்கு தழுவிய அந்த எங்களுடைய இந்த கர்த்தால் என்பது இதுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவினை தெரிவிக்கின்றோம். எந்த அடிப்படையில் என்று சொன்னால், நாங்கள் வடகிழக்கை எங்களுடைய மக்களுக்கு நன்றாக தெரியும், வடகிழக்கில் இராணுவத்தினுடைய பிரசன்னம் என்பது ஏனைய 7 மாகாணங்களையும் விட எங்கட மாகாணத்துல வந்து இராணுவத்தினுடைய பிரசன்னம் அதிகமாக இருக்கிறது. அது அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இராணுவ முகாம்களுக்கென ஒதுக்கப்பட்ட நிலப்பரப்பும் எங்களுடைய தாயக பூமிகள்ல அதிக அளவு ஒதுக்கப்பட்டிருக்கு. நான் ஒரு மாநகர முதல்வராக நான் கேட்டுக்கொள்வது என்னன்னு சொன்னா, எங்களுடைய மாநகர மக்கள்கிட்ட இந்த 2 மாகாணங்கள்லையும் இருக்கிற இராணுவத்தை ஏனைய 7 மாகாணங்களுக்கும் எடுத்து சமனாக பங்கிட்டு 9 மாகாணங்கள்லையும் இராணுவத்தினுடைய எண்ணிக்கை சம அளவில் பங்கிடப்படுறதோட 9 மாகாணங்கள்லையும் இராணுவத்துக்கென ஒதுக்கப்படுகின்ற, அதாவது முப்படைகளுக்கு ஒதுக்கப்படுகின்ற இந்த காணிகளுடைய அளவு சமனாக இருக்கணும். மேல் மாகாணத்துல இராணுவத்தினுடைய பிரசன்னம் இல்லை, இராணுவ முகாம்கள் இல்லை என்ற ஒரு அடிப்படையை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி என்றா, எங்கள்கிட்ட இருக்கிற பெர்சன்டேஜையும் அங்கே இருக்கிற பெர்சன்டேஜையும் பார்த்தா ஒத்துப்பா கேட்கல. எங்களிடம் 100% என்றா மேல் மாகாணத்துல 10% கூட இல்லை. அதே மாதிரி தென் மாகாணங்களாக இருக்கட்டும், சப்ரகமுவ, ஊவா மாகாணம், மத்திய மாகாணம், வடமத்திய மாகாணம், மேல் மாகாணங்கள், இப்படி எல்லா மாகாணங்களுக்கும் இராணுவம் சமனாக பங்கிடப்படுறதோட, இந்த இராணுவம் சமமாக பங்கிடப்படுறதோட இராணுவ நிலங்களும் இங்கே இருந்து விடுவிக்கப்படணும். ஏன்னா எங்களுடைய மக்களினுடைய காணிகள் இருக்கணும். எங்களுடைய மக்களினுடைய காணிகள் உங்களுக்கு தெரியும், அரச காணிகளாக இருந்தா அவர்களுக்கு காணி உரிமம் கோரலாம். இன்னொரு இந்த அடுத்த அபிவிருத்தி குழு கூட்டத்துல கதைக்க போற விடயத்தை நான் அவருக்கு சொல்றேன். இந்த எங்களுடைய விமானப்படை முகாமுக்காக வேண்டி 8 ஏக்கர் காணி சுவீகரிக்கப்பட இருக்குது. அந்த சுவீகரிக்கிற அந்த நடவடிக்கையை நாங்கள் முற்றுமுழுதாக எதிர்க்கிறோம். ஏனென்று சொன்னா, அந்த காணி 8 சகாயமாதபுரத்துக்கு பின்னால் இருக்கிற 8 ஏக்கர் காணி என்றா இந்த வரைக்கும் சகாயமாதபுரம் இளைஞர்கள் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு மைதானம் அங்கே இல்லை. அதோட ரம்பக்குளம் கிராமத்துக்கான ஒரு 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 பொது காணி இல்லை, பொது மண்டபம் கட்டுவதற்கான ஒரு பொது காணி இல்லை ரம்பக்குளம் என்ற கிராமத்துல. அதே மாதிரி எங்களுடைய மயானம், எங்களுடைய கிறிஸ்தவ மயானமாக இருக்கட்டும், இந்து மயானமாக இருக்கட்டும், அல்லது அதில் இருக்க மையவாடியாக இருக்கட்டும், மூன்றுக்கு உரிய நிலங்கள் இந்த வரைக்கும் போதுமானதாக இல்லை. ஆக இப்படி ஒரு நிலைமை இருக்கேக்குள்ள அந்த இடத்துல 8 ஏக்கர் காணியை சுவீகரிக்கிறத மாநகர முதல்வர் என்ற வகையில நான் முற்றுமுழுதாக எதிர்க்கிறதோடு இப்படியான சம்பவங்கள் எங்களுக்கு நடக்கிறபடியாத்தான் நாங்கள் இந்த கர்த்தாலுக்கு நாங்கள் ஆதரவை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். ஏனென்று சொன்னா, இந்த இராணுவ பிரசன்னம் இலங்கை பூராகவும் சமனாக கொன்றோம். தேசிய மக்கள் சக்திக்கு இங்க பாராளுமன்றத்துல இத்தனை பிரதிநிதிகள் இருக்கணும் என்று சொன்னா, இத்தனை அதாவது பெரும்பான்மை தாங்கதான் என்று சொன்னா, அதே பெரும்பான்மையை இராணுவமும் கொண்டிருக்காம இராணுவத்தை ஏனைய மாகாணங்களுக்கும் மாற்றணும். ஏனைய மாகாணங்களுக்கு இடங்களை மாத்தி அவர்களுக்கு அங்க உள்ள அரச காணிகளை வழங்கி இங்கே இருந்து இராணுவத்தை வெளியேற்றணும் என்றுதான் முற்றுமுழுதாக வெளியேற்ற தேவையில்லை. 9 மாகாணத்துக்கு இலங்கை பூராகவும் 9 மாகாணத்துக்கும் சமனான அளவில் நீங்கள் பங்கிடணும் இராணுவத்தை என்றதையும், இராணுவத்துக்கான நிலங்களும் 9 மாகாணத்திலையும் சமனான அளவில் பகிரப்படணும் என்றதை நான் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் மீது நீங்கள் திணிப்பதை விடுத்து, ஒவ்வொரு அரசாங்கங்கள் திணித்தது போல இராணுவ பிரசன்னத்தையும் நீங்களும் திணிக்காமல் நீங்கள் 9 மாகாணத்திற்கும் சமனாக வழங்க வேண்டும் என்றதை நான் இப்படி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்றேன். ஏன்னு சொன்னா, நாங்கள் போற எங்கட ஏனையின் ரோட்டா இருக்கட்டும், உள் வீதிகளா எங்க போனாலுமே ராணுவ 561 61 எல்லா இடத்துலயுமே கஜபாக ரெஜிமெண்ட் இப்படின்னு சொல்லி போற பக்கம் எல்லா பக்கம், அது நாங்க மடு பக்கம் போனா என்ன, மன்னார் பக்கம் போனா என்ன, இஞ்சால கிளிநொச்சி போனா என்ன, முல்லைத்தீவு போனா என்ன, இஞ்சால நாங்க யாழ்ப்பாணத்துக்கு போற பாதைகள்ல எல்லா இடங்கள்லயுமே ராணுவ முகாம்கள் தான் இருக்குது. இந்த முகாம்களை நாங்கள் என்ன சொல்றோம்டா, கிழக்கு மாகாணத்துக்கு வேறு மாகாண, அதாவது கிழக்கு மாகாணத்திலிருந்தும் வட மாகாணத்திலிருந்து வேறு மாகாணத்தை கொண்டு போய்க்கல அங்கேயும் நாங்கள் காணணும். உங்களுக்கு தெரியுமோ தெரியா, நீங்கள் வேறு மாகாணங்களுக்கு பயணம் செய்திருந்தா நீங்க அங்க போய்க்கல ராணுவ முகாம்களை காணவே மாட்டீங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மட்டும் ஒரு கேம்ப் ஒன்று இருக்கு. ஆனா இங்க போற இடமெல்லாம் முகாமத்தான் இருக்கு. ராணுவ பிரசன்னத்தை குறைக்கணும்ன்றதுக்காக வேண்டியும், ராணுவம் ஆக்கிரமித்திருக்கிற நிலங்களை விடுவிக்கணும்ன்றதுக்காக வேண்டியும் நாங்கள் இந்த நான் மாநகர முதல்வர் என்ற வகையில இந்த கர்த்தாலுக்கான ஆதரவை நான் வழங்கிக் கொள்ள விரும்புகிறேன்.